நந்தகுமார், உங்களிடமிருந்து யாருக்கு வெற்றி வாய்ப்பு, கள யதார்த்தம் என்ன?
கல யதார்த்தம் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிற மாதிரி 200 சீட்டோ இல்லை ஐயா எடப்பாடியார் சொல்கிற மாதிரி 210 சீட்டோ இந்த மாதிரி எந்த ஒரு பார்ட்டியும் ஸ்வீப் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. அந்த ரெண்டு தலைவர்களுமே அந்த அவங்களுடைய தொண்டர்களை, கட்சியை, அவங்களுடைய ஒரு ஒரு மோட்டிவேஷன் அதிகப்படுத்துறதுக்காக ஒரு மிகைப்படுத்தி சொல்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி தேதியில் 4 முனை போட்டி. 4 முனை போட்டிங்கும்போது இதில் போன தடவையும் வந்து பார்த்திங்கன்னா 4 முனை போட்டி இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் ஒரு 5 முனை போட்டி அளவு கூட இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இருக்கிறது வந்து அந்த விஜய்ங்கிற ஃபேக்டர் உள்ளார வரும்போது is a dark horse. எந்த அளவுக்கு வந்து அவருடைய செல்வாக்கு இருக்க போகுதுங்கிறது பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் இப்போது மற்ற கட்சிகளெல்லாம் குறைத்து மதிப்பிடுற அளவுக்கு விஜயை வந்து நான் குறைத்து மதிப்பிடுறதுக்கு தயாராக இல்லை. ஸோ அவருடைய வாக்கு வங்கிங்கிறது சற்றேறக்குறைய இன்றைக்கி தேதியில் ஒரு 15 to 20% வாக்கு வங்கி என்னுடைய அனாலிசிஸ் அசஸ்மெண்ட்டில் ஒரு தொடக்கூடிய தூரத்தில் இருக்கக்கூடிய வாக்கு வங்கியாக தான் நான் பார்க்குறேன்.
தேர்தல் களத்தையே சந்திக்காத, தேர்தலையே பார்க்காத ஒரு கட்சி அவ்வளோ வாக்கு வாங்குங்கிறது எப்படி சொல்கிறீங்க?
அதாவது கிரிக்கெட் விளையாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல ஒரு டெபியூ இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளையாடுவார். அதுக்கு முன்னாடி அவர் இன்டர்நேஷ்னல் மேட்ச் விளையாண்டதே இல்லைன்னாலும் அந்த மேட்ச்சில் செஞ்சுரி அடிக்கக்கூடாதுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து முதல் ஆட்டத்திலேயே வந்து 100 ரன்கள் அடிக்கக்கூடிய போட்டியாளர்களும் இருக்கிறாங்க.
ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேட்ச்சு, ரஞ்சி டிராபி அப்படியே போய் தானே இன்டர்நேஷ்னல் மேட்ச் போவாங்க.
அதெல்லாம் அந்த காலத்தில். இப்போல்லாம் வந்து இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணுங்கிற அவசியம்லாம் இல்லை இன்றைக்கி.
எடுத்த உடனே
அது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய
டைரெக்டாக இன்டர்நேஷ்னல் மேட்ச் தான், டைரெக்டாக சிஎம் தாங்கிறீங்களா?
சிஎம்ங்கிற அளவுக்கு இல்லை. நான் அதை தான் சொல்ல வந்தேன். இன்றைக்கி ஒரு 15 to 20% வச்சுக்கிட்டு சிஎம்மை தொட முடியுமானா இன்றைக்கி தேதியில் அதுக்கு வாய்ப்பு கம்மி. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த தமிழக வாக்காளர்களுடைய டெமோகிராஃபியை எடுத்து பார்க்கும்போது சற்றேறக்குறைய 18 வயசுலேருந்து 39 வயசு வரைக்கும் 38.6%, நீங்கள் ரவுண்டாக வச்சுக்கோங்களேன், 40% வாக்காளர்கள் இருக்காங்க. அதே மாதிரி 40 வயசுலேருந்து 59 வயசு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு 40%, 60 வயசு அதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க 20%. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போன தேர்தலில் கூட சற்றேறக்குறைய ஒரு 75-76% வாக்கு பதிஞ்சிருந்துச்சு. இந்த தடவை வந்து ஒரு புதுசாக விஜய் அவர்கள் வரனால ஒரு மக்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். அதனால் இந்த வாக்கு சதவீதம் போலிங் ஆகிறது குறைஞ்சபட்சம் ஒரு 80% போகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அப்போ இந்த 40% வந்து அந்த 39 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இருக்கும்போது இதில் சற்றேறக்குறைய 80% பேர் வாக்களிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 40 × 80ன்னு போட்டிங்கன்னா 32%. இன்றைக்கி விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏகோபித்த அத்தனை இளைஞர்களும் விஜய் பின்னாடி இல்லைன்னு வச்சுக்கோங்க. வெறும் 50% எடுத்தீங்கன்னா கூட அதிலே வந்து ஒரு 16% இளைஞர்கள்ட்ட அந்த வாக்கு வந்துடுது. அப்புறம் மீதி இருக்கிற பக்கெட்டில் பூராமே இந்த இளைஞரில் கிடைக்கக்கூடிய அந்த அளவுக்கு சப்போர்ட் வந்து அந்த 40 to 59லையும் 60க்கு மேலேயும் இளைஞர்கள்ட்ட கிடைக்கிற அபரிமிதமான செல்வாக்கு விஜய்க்கு அங்கே இல்லைங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பட் இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து சில வாக்கு எடுப்பார். அதனால தான் சொல்கிறேன், குறைஞ்சபட்சம் ஒரு 15 to 20% சாத்தியம்.
சரி, வாக்கை எடுப்பார் அப்படின்னா அப்போ யாருடைய வாக்கை எடுப்பார், யாருக்கு அது சாதக பாதகமாக போகும்?
இப்போ ஆரம்பத்தில் வந்து விஜய்க்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 5 to 10 ரேஞ்சில் இருக்கும்போது அவர் பண்ண அந்த காலகட்டத்தில் பெரும்பாலான வகையில் பார்க்கும்போது அந்த சதவீதத்தில் வாக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை பிரிக்குங்கிறது தான் நம்மளுடைய அனாலிசிஸாக இருந்துச்சு. இப்போ அவருடைய வாக்கு வந்து 15% மேலே 20 நெருங்கும் போது கட்டாயமாக இவர் என்ன பண்ணுறாருனாக்கா டிஎம்கேவினுடைய கோர் ஓட் பேங்கை கை வைக்கிறார். என்னன்னா இன்னைக்கு நம்ம விஜயனுடைய அந்த ஓட்டர் செக்மெண்ட்டை எடுத்து அனாலிசிஸ் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி அவர்களுக்கு பெருவாரியாக இளைஞர்கள், மகளிர், சிறுபான்மையினர், அடுத்தது SC ST வாக்கு, இந்த 4 பக்கெட்டு தான் அவருக்கு பெருவாரியான பக்கெட்டு வந்து விஜய்க்கு இருக்கக்கூடியது. அப்போ இந்த 4 செக்மெண்ட்டினுடைய வாக்காளர்களையும் சமீபத்தியுடைய தேர்தலில் வச்சு பார்க்கும்போது அதிகமாக யார் வச்சிருக்காங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணி சார்ந்த கட்சிகளும் தான் வச்சிருக்காங்க. அப்போ அவர் அதிகமாக அவருடைய விஜயனுடைய வாக்கு வங்கி அதிகமாக அதிகமாக எங்கிருந்து அவர்னால வந்து அதிகமாக வாக்கு எடுக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குன்னா திமுக கிட்ட இருந்து தான்.
ஸோ சரி, இப்போ திமுக கூட்டணிக்கு இது பாதகத்தை ஏற்படுத்துகிற கள நிலவரமாக இன்னைக்கு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம விரிவாக தொடர்ந்து பேசலாம். திரும்ப ஆட்சி மீது அதிருப்தி இருக்குது, ஆனால் அதை ஆட்சியை அகற்றியே ஆகணுங்கிற அளவுக்கு வெறியெல்லாம் மக்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறார் பிரியன்.
இல்லை, இன்னைக்கு நீங்கள் கரண்ட் ஜென்ரேஷனில் இப்போ இருக்கக்கூடியதில்
ரெண்டாவது, அந்த கூட்டணி ஒரு INTACT-ஆகவும் இருக்குது, அது வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க.
இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் தொகையை நீங்கள் எடுத்து பார்க்கும்போது முதல்லலாம் ஒரு தீபாவளினாவே பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், பொங்கல்னா பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும், எதுக்குமே ஒரு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் எல்லாமே அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டனால இன்றைக்கி எல்லா நிகழ்வுகளையுமே சாதாரணமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அந்த ஒரு காரணத்தினாலேயே உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஆன்டி இன்கம்பன்சினுடைய அலை இல்லைங்கிற அர்த்தம் இல்லை. மக்கள்கிட்ட வந்து அந்த அலை தெரியல, ஆனால் உள்ளுக்குள்ளார வந்து பயங்கரமாக மக்கள் வந்து புழுங்கிட்டு இருக்காங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை, பெண்கள் பாதுகாப்பு, கூட்டு பாலியல் வன்கொடுமை, அதே மாதிரி இன்றைக்கி போதை கலாச்சாரம், இன்றைக்கி விவசாயிகள் போராடும் போது இன்றைக்கி விவசாயிகள் மேலே குண்டர் சட்டம், டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாள் மணி கூட சொன்னார், இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பேசலன்னு. நித்த நித்தம் எடப்பாடி அவருடைய மீட்டிங்கில் 175 சட்டசபை தொகுதியிலையும் போய் முழுக்க முழுக்க பேசுறது பூரா தமிழ்நாடுனுடைய இஷ்யூவை தான் பேசிக்கிட்டு இருக்கார் அவர். இது பூராமே அதே மாதிரி வந்து உங்களுக்கு இன்ஃப்ளேஷன், விலைவாசி எந்த அளவுக்கு ஏறி இருக்குது, கரண்ட் பில் 52% ஏறி இருக்குது. இன்னைக்கு எல்லா மக்களும் இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அரசாங்க ஊழியர்கள்.
இல்லை, ஆனால் அதெல்லாம் இருக்குது. ஆனால் அதை ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திடாது. அந்த அளவுக்கு அதை சரி செய்யறதுக்கான வேலையை அரசு அல்லது திமுக செய்ய தொடங்கிட்டு மக்களை கிரவுண்டில் போய் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறாங்க.
இல்லை, இதே தான் இப்போ கூட சமீபமாக முன்னாடி வந்து டிஆர் பாலு ஐயா அவர்கள் பேசுனது இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. நானே வந்து 3-4 கோயிலை இடிச்சிருக்கிறேன், நிறையா கோயிலை இடிச்சிருக்கேன், ஆனால் வந்து ஓட்டு வாங்குறது எனக்கு எப்படின்னு தெரியும். இப்போ அதே மாதிரி எங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குங்கிறது கண்கூட தெரியும், ஆனால் அது எப்படி ஓட்டு வாங்குறதுன்னு தெரியும். என்ன பணபலத்தை வச்சு பேசுகிறாங்களா?
ஒரு அரசியல் கட்சி அதானே செய்யும், வெற்றி பெற தானே பார்ப்பாங்க.
அப்போது இந்த இதில் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட வந்து நீங்கள் போய் மாதமானால் நாங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறோங்கும் போது இந்த 1000 ரூபாயெல்லாம் இன்றைக்கி நிவர்த்தி பண்ணாது. இப்போ இன்றைக்கி மகளிருக்கு வந்து 1000 ரூபாய், மகளிருக்கு 1000 ரூபாய் நீங்கள் கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணீங்க? தகுதியான மகளிருக்கு நீங்கள் இப்போ ஒரு 17 லட்சம் பேர்த்துக்கு கூட கொடுக்குறீங்க. அப்போ இன்னும் இந்த 4 மாதத்தில் கொடுக்கணும்னா நீங்கள் சற்று ஏறக்குறைய 680 கோடி வரணும். நீங்கள் பட்ஜெட்டிங்கே அதில் பண்ணலை, எப்படி இந்த அமௌண்ட்டை கொடுக்க போகிறீங்க? அப்போ திடீர்னு இந்த 17 லட்சம் பேர்த்துக்கு தகுதி எங்கேருந்து வந்துச்சு, எதனால் வந்துச்சு? அப்போ நீங்கள் இந்த ஒரு தடவை இப்போ நீங்கள் இந்த 4 மாதம் கொடுக்கும்போது அவங்களுடைய கேள்வி இதுக்கு முன்னாடி 4.5 வருஷத்துக்கு ஏன் எங்களுக்கு காசு கொடுக்கலங்கிறதான் வரும். அப்போ இவங்க நினைக்கக்கூடிய திருப்தியை உண்டு பண்ணுறங்கிறது அதிருப்தியை அதிகப்படுத்துன்னு தான் நான் பார்க்குறேன். அப்போ இந்த பணபலத்தை நம்பி இருக்கும்போது இன்றைக்கி அந்த பெண்களுக்கு கொடுத்தாலும் உடனே என்ன பண்ணுறீங்க, ஓசி பஸ்ஸில் தானே போகிறீங்கன்றீங்க. அப்போ எல்லா இடத்துலையுமே வந்து மக்களை வந்து நீங்கள் தரக்குறைவாக நடத்தும் போது இந்த மக்கள் பூராமே வந்து இந்த நான் தான் சொல்கிறேன், இந்த ஆன்டி இன்கம்பன்சி அலை வெளியே தெரியாது. அதாவது எரிமலை வெடிக்கிறதுக்கு முன்னாடி அது வெடிக்கும் போது தான் அந்த எரிமலை அந்த இடத்துல குழம்பு தீக்குழம்பு இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை. அது உள்ளுக்குள்ளாரையே அந்த தீக்குழம்பு கொதிச்சுக்கிட்டே கொதழ்ந்துக்கிட்டே இருக்கும். அது எப்போ வருதோ அப்போ வெடிக்கும். அப்போ அதுதான் அந்த தேர்தல் நேரத்தில் அந்த ஒரு எரிமலை பிளம்பா வந்து மக்கள் வருவாங்கன்னு நான் பார்க்குறேன்.
சரி, ரைட், சரி. இப்போ இப்படி அதிருப்தி அதிகமாக இருந்தாலும் அதை அந்த வாக்குகளை பெறுகின்ற வகையில் எதிர்கட்சிகள் இல்லை, அதுவே பிளவுபட்டு கிடக்கு. ஒன்று விஜய் ஒரு பக்கம் பிரிச்சிடறாரு, சீமான் ஒரு பக்கம் பிரிச்சிடறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அதிமுகவோட வாக்குகள் ஒருங்கிணையாமல் இருக்குது. அதனால் மிக எளிதாக திமுக தான் வெற்றி பெறுங்கிறார்.
இல்லை, இப்போது நீங்கள் இன்னொன்று கூட கேட்டீங்க, இந்த கூட்டணி திராவிட முன்னேற்ற கட்சிகளை கூட்டணியெல்லாம் INTACT-ஆக தானே இருக்குன்ட்டு. அதில் எனக்கு மாற்று கருத்தில் INTACT-ஆக தான் இருக்குது. ஆனால் அந்த கூட்டணி கட்சிக்கு உண்டான வாக்குகள் INTACT-ஆக இருக்குதா? இல்லை, கட்சி இருக்குது.
எப்படி எப்படி
இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் விசிகாவை எடுத்துக்க, இன்றைக்கி பெருவாரியாக அவங்க எல்லாத்துக்கும் உண்டான கட்சின்னு சொன்னால் கூட அவங்க பெருவாரியாக ரெப்ரசன்டேஜ் பண்ணுறது எஸ்சி எஸ்டி சமூகத்தினராக பண்ணுறாங்க. இன்றைக்கி தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தில் வந்து எங்கே ஆரம்பித்து எங்கே வந்து முடிஞ்சுது? திமுக கூட சொல்லல வந்து இவங்களை வந்து பர்மனன்ட் பண்ணாதீங்கன்னு. அண்ணா திருமாவளவன் அவர்கள் வந்து அவருடைய பிறந்த நாளில் நீங்கள் பர்மனன்ட் பண்ணாதீங்கன்றார். வேங்கை வயலில் வந்து அவங்க பாதிக்கப்பட்டவங்க மேலேயே வந்து வழக்கு வந்து இன்னைக்கு திரும்பி இருக்கிறத பார்க்குறோம். எப்பயுமே எங்களால் வந்து கொச்சி கொடி ஏற்றவே முடியலன்னு தொண்டர்கள் எல்லா இடத்துலையும் புலம்புறாங்க. அண்ணன் திருமாவே புலம்புறாரு, காவல்துறையை குறை சொல்லாமல் இறங்குறது இல்லை. அப்போ இவங்க நமக்கு பாதுகாவலர்னு நினைக்கிறவங்க எந்த இடத்துல வந்து அந்த சமூக மக்களுக்கு இவங்க அந்த ஒரு விடிவு காலத்தை கொடுத்துருக்காங்கும் போது கட்சி திமுக கூட இருக்கலாம், ஆனால் வாக்கெல்லாம் சிதறடிச்சு பார்க்கறத பார்க்குறோம்.
எங்கே போயிட்டு அந்த வாக்கு எங்கே போகுது?
இது பெருவாரியாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெகுலராக பார்க்கறது வந்து எஸ்சிங்கிற ஓட்டு அதாவது பாரம்பரியமாக வரது அதிமுகவுக்கு போனது. ஆனால் நடுவில் அது மிஸ் ஆச்சு. இப்போ வந்து அந்த பெருவாரியான எஸ்சி எஸ்டி ஓட்டு நம்ம முதலே சொன்ன மாதிரி இன்னைக்கு விஜய் அவர்களை நோக்கி பயணிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
விசிகவுடைய வாக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு போகுது. அப்போ அது திமுக கூட்டணியை பாதிக்குங்கிறீங்க.
தமிழக வெற்றி கழகத்துக்கு பாதிக்குது. அதான் நான் முதல்ல சொன்னேன்.
சரி,
அடுத்தது இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜர்னுடைய புகழ அடமானம் வச்சுக்கிட்டு அங்கே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. ஐயா திருச்சி சிவா அவர்கள் என்ன மாதிரி பேசினாரு, அதுக்கு என்ன எதிர்வினை ஆற்றினாங்கல்லாம் நம்ம பார்த்தோம்.
அதெல்லாம் தேர்தல் நேரத்துலலாம் சரியாயிரும்ல.
இல்லை, அதை தான் சொல்ல வரேன். இன்னைக்கு உண்மையான காங்கிரஸ் கட்சி, அதாவது நிர்வாகிகளை, மேல்மட்ட நிர்வாகிகளை விட்டுருங்க, ஒரு வாக்காளனா ஒரு காமராஜரை வந்து மானசீகமாக நேசிக்கக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்கள் காமராஜர் அவமானப்படுத்தல என்னத்தை போய் பண்ணுவாங்க?
சரி, பேசு.
அப்ப இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது கடைசியா இன்னைக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்னுடைய ஆன்டி இன்கம்பன்சி பயங்கரமான ஆன்டி இன்கம்பன்சி.
சரி,
சற்றேறக்குறைய அவங்க ஒரு இன்னைக்கு வேகன்சி எல்லாம் எடுத்துட்டா கூட ஒரு 9 to 10 லட்சம் பேர் இருக்காங்க. வீட்டுக்கு 3% 3 பேர்னு வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு சர்வசாதாரணமாக 30 லட்சம் ஓட்டு, இது 6% பக்கமாக வந்துடுது. இதுல போன தடவை அவங்க 16ல இருந்து 21 திமுக ஜெயிச்சது 44 சீட்டு கூடுதலாக வாங்குறாங்க. அதுல 43 சீட்டினுடைய விக்டரி மார்ஜின் ஆட் பண்ணீங்கன்னா வெறும் 1,98,381 வாக்குகள் தான் அதிமுக திமுக கிட்ட 21 ஆட்சியை பறி கொடுத்தது. அது எப்போ 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம், ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு அப்புறம், ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம், தூத்துக்குடி துப்பாக்கி சீடு, பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை, இந்த மாதிரி ஏகப்பட்ட போராட்டங்கள் நடந்தும் அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருந்து டிஎம்கே ஸ்வீப் பண்ணிடுவாங்கன்னாங்க. எல்லா போல் சர்வேவும் சொல்லுச்சு. ஆனால் எந்த இடத்துலையும் ஸ்வீப் இல்லை. அவங்க ஆட்சியை இழந்தது வெறும் 1 லட்சம் 2 லட்சத்துக்கும் கீழே.
சரி
அப்போ இது எல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பார்க்கும்போது நீங்க என்னதான் பண்ணினாலும் இந்த எரிமலையா வெளியே தெரியலனாலும் அது மக்கள் அந்த ஆன்டி இன்கம்பன்சியில் இருக்கிறவங்க தாராளமா அந்த ஆட்சி மாற்றத்தை நோக்கி பயணிக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்கறேன்.
சரி, ஆட்சி மாற்றத்தை கொடுப்பாங்க, அதுதான் வெளிப்படுத்துங்க. நன்றி.
நான்
காங்கிரஸ் ஒரு பெரிய சவாலா எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் குழு போட்டாங்க, ஒரு பக்கம் 234 தொகுதியிலையும் விருப்ப மனு வாங்குறாங்க, இன்னொரு பக்கம்
விருப்பம் மனு வாங்குறாங்க.
பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை பார்க்கிறாரு.
ஆமா விஜய் கூட பேசுறாங்க.
சரி,
இப்படி ஏகப்பட்ட சவால் நம்ம திமுகவுக்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஏகப்பட்ட சவால்கள் இருக்கு. நம்மளுக்கு ஒரு சவால் வந்திருக்கு. இடைவேளைக்கான நேரம்.
2024 என்டிஏ கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் அப்படியே INTACT-ஆக இருக்குமானால் அது 2021 தேர்தலில் வாங்கின வாக்கை வச்சு பார்க்கும்போது அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் உண்டான வாக்கு வித்தியாசம் 2.81% தான். இங்கே விஜய் அவர்கள் வந்து வாக்குகள் அதிகமாக அதிகமாக அவர் திமுகவினுடைய கோர் ஓட் பேங்கே கை வைக்கும்போது விஜய் அவர்கள் வந்து 15% 20% நோக்கி பயணிக்க பயணிக்க அது வந்து திமுகவுக்கு சேதாரத்தை உண்டு பண்ணி அதிமுக என்டிஏ கூட்டணிக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உண்டாக்குங்கிறது என்னுடைய அனாலிசிஸ்.
நன்றி.